அனகுண்டா ஜோடியான். ரொம்ப வலிக்குதா? மெதுவா செய்வ.
யார் ஓனா யார் அணகுண்டா?
அது ஆணை கட்டது. அது ஆணையை அணில் போட்ட கதையில ஆணையை கடிச்சா அணில்
என்னது? என்ன கிடைச்சா? என்ன கிடைச்சா? என்ன கிடைச்சா?
நாடகத்தை கடுத்து போடாத, பொத்திட்டு போ.
அடுத்தது ரொம்ப வலிக்குதான்னு கடிச்சான்.
அடுத்ததா
சரியா? அவனுக்கு கொஞ்சம் கம்பெனி கொடு.
ஏன் க்ளோஸ் பண்ணிடுறீங்களா?
ஏய், படம் பார்த்ததுக்கு சன்னி வந்துடுது கிடந்தேன், குளுக்கோஸ் ஏற்றி கொண்டு வந்திருக்கேன் உனக்கு.
சன்னி வந்துருச்சா?
குளிருதே.
ஐயோ
பத்தக்கத்து பத்தக்கத்து.
ஓ மாமா எச்சி தெரிக்குது மாமா.
எங்க கலவையை குழைச்சு உன் கக்கூசில் அடைக்கிறேன் பாத்தியா?
கப்பு சடைக்கிறான். எப்படியா சொல்றா? கேளுங்க மிஸ்டர் ராதாகிருஷ்ணன் சொல்லி வைங்க.
ஏய், கெட்ட வயவன்
ஐயோ ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கா நீ.
அவன் சொல்றேன்.
ராத்திரி நேரத்து பூசையில்
என்ன சொன்னியா? ஐயோ இந்த பாட்டுக்கு கிறகத்தை பாரு.
அவன் வண்டியில வரும்போது டீ சாப்பிட இறங்குனேன்.
சரி என்ன சொன்னியா?
அப்ப சொல்றேன், ஒன்னு ஒரு நாளைக்கு அவன் சொல்றேன், அதே சொல்றேன், அவன் சொல்றேன்,
ஒரு நாளைக்கு என்ன சொன்ன என்னைய?
என்ன என்ன
என்ன சொன்ன என்னைய? என்ன சொன்னியா?
நீ குனிஞ்சு துணி துவைக்க,
குடிஞ்சு துணி துவைக்கும் போது எங்க அண்ணனுக்கு வெடி வச்சா.
நீ குனிஞ்சது துணி துவைக்கும் பொழுது சாக்கி ஏத்தல.
இங்க வா.
என்ன சாக்கி பெருசா இருக்குமா சின்னமா இருக்குமா?
இப்ப இது ரொம்ப முக்கியம். நீ எல்லாம் ஒரு அண்ணன், நீ அண்ணனே எனக்கு மாமா உன்னை தெரியாம தான் கேக்குறேன்.
முத உங்க அண்ணனை வெள்ளி செவ்வாய் செருப்புக்கிட்ட அடியா.
ஏய் வாடா தாக்கி டேப்பர்
ஏ முட்டை போண்டா, எனக்கு கோவம் வந்துச்சு, நீ நசுக்கி புடிய பாத்துக்கு அப்புறம். யோ இந்தா இங்க வாயா.
என்ன
உன் மூஞ்சி போட கிடையாது பாரு. என்னையா சொன்ன என்னைய?
வாடா தாக்கி டேப்பர் தாழ்ந்து வர்றான்.
அளக்கிற அளவுக்கா இருக்கு. இங்க வா, அளக்காதீங்க வா. மூஞ்சியை பார்த்தா தெரியாது, முகரைய பாருங்க, முகரைய. என்ன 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 பேசுற?
வயிறானே வயிறா.
ஏய் விட்டா பொம்பளை வந்தா எனக்கு ஒரு கை சோறு சேர்த்து வைக்குங்கடா.
தலைவா தலைவா எங்க இருந்த தலைவா?
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம்
அவன் என்ன தெரியுமா சொல்றேன்?
உயிரினும்.
ஒழுக்க விழுப்பம் ஊம்ப காணும்.
ஏக்காய்,
தலைவா
இன்னும் நம்ம காசு வாங்கிக்கிற மாட்டோம்.
நீ தான் தப்பு தப்பா சொல்ற திருக்குறள்.
ஏ அது ஐயோ எனக்கே மறந்து வச்சு. அது என்னன்னு
அவன் ஏக்காய் சேப்படியாக்கா,
எவ்வளவு கேரட்டு?
அக்காவா? என்னக்கா தம்பி?
ஐயோ கூதடிக்குதா, ஐயோ கூதடி.
இதுக்கு தானே போன மாடியில உள்ள சுத்தி போட்டுக்கிட்டு அவன்.
எனக்கு படப்படன்னு வருது இதை பார்த்தாலே எனக்கு.
அந்த குண்டு பெட்டிக்காரன் சொல்றேன்,
குண்டி பட்டேன்.
இந்த குண்டு பெட்டிக்காரன்
என்ன சொன்னா? ஐயோ
இந்த அங்கிளை கேட்கிறேன். அவன் இவ்வளவு நாள் எங்கே இருந்தேன் பேச விட்டு பேசி கண்டாலே மழை
இது அங்கிளா? கிழட்டு பையனை போய் அங்கிள் சொல்றீங்க. சரி ரைட் விடுங்க.
வாத்தாவும் வைக்கிற மாதிரி இருக்கு, எனக்கு அத்தை வேணும். அவன்கிட்ட அவன் வந்து இவனை கேட்கிறேன், இவ்வளவு நாள் எங்கே இருந்து கேட்டா இவன் சொல்றேன், இவ்வளவு நாள் அவன் இவன் சொல்றேன் இப்படி சொல்றேன், இப்படி இப்படி
யாரு அவன்கிட்ட என்ன கேட்டியா? என்னது புரியல.
நீ போ, நீ வா. நீ என்ன சொன்ன? நீ என்ன சொன்ன? அவரை பார்த்து நீ என்ன சொன்ன?
நான் சொன்னேன் போடுவோமா கணேஷ் போடல.
தூக்கி கொண்டு போய் உள்ள வைக்க சொல்லுங்க மாமா. ரொம்ப
சொன்னது கணேஷ் போல கிடையாது. கணேசன் போகல உன்னை அனுப்புறேன்.
கணேசனா? கணேசன் யாரு? கணேசன் யாரியா?
கணேச முருகனோட அண்ணன்.
3 பேர்த்த சேர்த்து வச்சு பேசுறேன் பாருங்க. அது என் மருமகடா.
மாமா இதை முத போக சொல்லுங்க மாமா, அதை பார்த்தாலே பயமா இருக்கு.
ஏ அது இது
நான் யார்கிட்ட போக? நான் யார்கிட்ட போக?
நீ போயிட்டாலும்
இது நான் வளர்ப்பு நாய், உங்ககிட்ட உப்பு கண்டத்துக்கு அலையுது.
அதான் மோந்த பார்த்துட்டே தெரியுதா?
தாத்தா தாத்தா. ஏ அந்த பாட்டோட இன்னொரு பாட்டு நல்லா பாட்டு இருக்கடா. பேரா பேரா சமைக்கமா உங்க அப்பையா தான் கண்டாங்க வைக்குமா. பேரா பேரா சமைக்கமா உங்க அப்பையா தான் கண்டாங்க வலிக்குமா.
அட பைத்தியமாடா இவன், எப்படி வந்து சிக்கிருக்கேன் பாரு.
ஜெயா
பைத்தியம் இன்னைக்கு தான் தெரியுமா?
அவன் காலை விரிச்சு வைக்கும்போது நீ பாத்தியா?
இதை வேற நான் பார்க்கவா?
அது இப்படி ஆடின இல்லை இல்லை
ஆமா,
அவன் அருவாமனைய வெளியே வச்சுட்டு உன் கேரட்டை நறுக்குன்னு
அருவாமணியா கேரளா இருக்கிறாங்க. என்னையா சொல்ற?
ஆள் இல்லை
மாமா எல்லாமே புரியுற மாதிரி பேசுங்க மாமா. கால் இருக்கு
பண்ணல.
அப்படி பண்ணானா?
அருவாமனையில உன் கேரட்டை
அருவாமனையில கேரட்ட
அட ஒண்ணுல கவட்டைக்குள்ள வெட்டிருச்சான்.
யாருக்கு வெட்டி?
பேரா பேரா கொஞ்சம் நில்லுடா, உன் பேத்தி மாற பார்த்து சொல்லுடா. உன்னை
சொல்லிருந்தா மாத்திரை வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பலடா. நரம் தளர்ச்சி வருதுன்னு சொன்னா நான் வரும்போது மாத்திரை வாங்கிட்டு வந்துருப்பேன்ல.
ஏய் நரம்பு தளர்ச்சியா? அவர் ஆடிக்கிட்டு இருக்காரு மேன்.
ஆடி பூமாரி
எப்படி ஆடுறாரு நீ நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்க.
ஆடினாரு, நல்லா ஆடினாரு. இப்படி செப்பு செஞ்சு வந்த செப்பு சிலையாட்டமா இருக்கு. கிட்ட வந்து அப்படின்ட்டானே.
ஏய் அது ஆட்டத்தோட எண்டியா?
அது ஆடுறோட எண்டுல வந்து முடிக்கிறாரு.
எனக்கு நொண்டு ஒண்ணு நோட்ட தெரியாதவனுக்கு எட்டு நொண்டு.
ஐயோ, அவர் ஆடின மாதிரி இப்ப நீ ஆடு, நீ வாய் பேசுற, நீ ஆடு.
அவன் சொன்னால
ஆமா,
அவன் ஜேசிபி பக்கெட்டை வச்சு உன் மண்ணை அள்ளுறது.
எதா இருந்தாலும் புரியுற மாதிரி பேசுங்க. அப்புறம் எனக்கு கோபம் வந்துச்சு. என்னையா சொல்லி தொலைச்ச என்னையா? அவர் என்னமோ சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. முதல்ல இருந்து எனக்கு ஒரு இதுவுமே புரிய மாட்டேங்குது.
நான் ஒண்ணுமே சொல்லல.
நீ தான் என்னை பத்தி என்னமோ தப்பு தப்பா போட்டு கொடுத்துருக்க.
என்ன தாக்கு வச்சு பூரா அவன் சொல்றாமா.
அப்ப நீ ஒண்ணுமே செய்யலையா?
எனக்கு ஒண்ணுமே
சத்தியம் பண்ணு, உங்க அப்பா தான் மேல சத்தியம் பண்ணு.
யாரு மாத்தா மேல சத்தியமா?
ஏன் எங்க ஆத்தா மேல சத்தியம் பண்ண? உன்னை பிச்சு முடிய பாத்துக்க.
உங்க ஆத்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். முந்தாண்டு கூட நாத்தாட்ட வந்தனே.
சித்தப்பா சின்னம்மா,
ஏய், நான் எப்படி சின்னமா வரும் உனக்கு மாமா நானு.
நான் பள்ளிக்கூடம் போயிட்டு வரேம்மா.
ஓ, முறைய பொழப்புறாங்க.
மருதமணியப்பா,
ஏங்க இங்க வாங்க. நான் உங்களுக்கு என்ன வேணும்? அம்மாவா? ஐயோ, என்னை சாவடிக்கிறாங்க.
நீ அம்மா இவன் ஓம்
நீ மூடு.
ஊம்.
நீ மூடு, நீ தர.
அதான் நான் மூடு துறேன்னு சொன்னால, நான் மூடிட்டா கடை அடப்பு,
மூடிட்டா கடை அடப்பா.
நீ திறந்துட்டா பிளாக்ல ஓட்ட.
நான் திறக்க போடுங்க, நான் திறக்க போடுங்க.
வா, இங்க வா, நீ நல்லா இருப்ப. அதை வாங்கி மண்டையில வை. இதுவே கொடூரமா இருக்கு, அதுதான் அழகா இருக்கு. தூக்கி தலையில வை. வா, ஓ மூஞ்சிய பாரு.
ஐயா
மச்சாமி சேவி செருவா என்ன தர என்ன தர ஐத்தானே நீ என்ன தர. என்ன பாட்டு பாடுற? உன் பாட்டுல திருப்பி போட்டு பொசுக்க. என்ன பாட்டு பாடுறப்ப நீங்க பார்த்து சும்மா இருக்கீங்க.
சும்மா சும்மா
இந்த சூம்பிடுறேன். எம்கேஆர்
சூம்பிடுமா?
அந்த இங்கிலீஷ்ல இருக்க என்ன MKR captain Vijayakanth தேமுதிக சங்கிலி செந்தில்குமார் என்ன ஒரு இடைஞ்சார் ஊராட்சி சார்பாக ரூபாய் 301.
ABC
அது 200 ரூபாய் எனக்கு
ஏ முட்டை போண்டா.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
300 வேணாம் உங்க 500 ரவுண்டுங்க.
300 வேணாம், 500.
300 வேணாம் உங்க 500 ரவுண்டுங்க. டீசல் விலை ஏறி போச்சு நம்மூரு, டீசல் விலை ஏறி போச்சு நம்மூரு.
எல்லாம் வந்து வண்டிதாண்டா.
100 வேணாமுங்க, 500 வேணாமுங்க.
எங்க போய் கொத்தி இற வளர்க்க தெரியாம போறேன்.
அவன் வந்தா மட்டும் கிட்டத்துல நெருங்கி போறேன், நான் வந்தா எட்டி எட்டி போறேன்.
ஏன் ப்ரோ
ஏய் நோத்தா புகந்து ஊரே போனது.
பாட்டு மிஸ்டர் மூஞ்சிரு முண்டை what problem? எலி செத்து போச்சு.
அது கிட்டத்துல வர கொஞ்சம்.
யாருக்கு எலி செத்து போச்சு?
நான் வளர்க்குற நாய்க்குட்டி நாய்க்குட்டின்ற ஒரு நாள் நக்க முடியாடா.
இந்த ஜென்மத்துல முடியாது.
நீ திருந்த மாட்ட மயிறு. உனக்கா தானே இது உனக்கு நான் சப்போர்ட் பண்றேன், அவனை சப்போர்ட் பண்றேன்.
எப்ப பார்த்தாலும் வச்சுக்கிட்டே இருக்கா. ஐயோ சோத்திரம் பண்றாரு.
அவன் நான் சப்போர்ட் பண்ண, நீ ஒரு வாட்டி தப்புவே.
எனக்கு என்ன கிரக மயிரா போனே பாரு.
இவன் மூஞ்சிய நல்லா பாருங்க. என் மலைக்கு வந்து ரோட்ல படுத்துருக்கு பாரு, நட்டுவா களி. அவன் எங்கே இருக்கேன். உனக்கு இந்த தட்டி பொம்பளையாடா.
ஏங்க நட்டுவா, ஏங்க நட்டுவா கறி கூட பாக்குறதுக்கு அழகா இருக்கும். அப்படி சொல்லாதீங்க.
நட்டு வாக்காளி கொடுக்கணும் முடியும் மருதமுடி.
அண்ணே என்னமோ அண்ணே சொல்ல விடுதுனே.
சொல்லுனே சொல்லு.
என்னவா இருக்கும்?
நட்டு வாக்காளி கொடுக்கு மருதமுடி.
சொல்லுனே சொல்லு.
அவர் ஏதோ எண்டுல சொல்ல வராரு, நீங்க சொல்ல விடாம அவர் மனசு.
அண்ணே நட்டுவக்காளி கொடுக்கு.
நட்டு வாக்காளி கொடுக்கு.
சொல்லுனே.
சொல்லு சொல்லு சொல்லு
ஐயோ ஒரு தடவை
அண்ணே சொல்லு. நட்டுவக்காளி கொடுக்கு.
நட்டு வாக்காளி கொடுக்கு.
ஐயோ அது என்ன வார்த்தைன்னு சொல்ல மாட்டேன்.
சாப்பிட நேரம் ஆகிவிட்டதா இருக்கிறான் பொதுமக்கள் கேட்டாலும்.
ஏ என்ன சொல்லி
சொல்லு சொல்லு நட்டுவக்காளி கொடுக்கு.
மாமா ஒரு தடவை சொல்லிட்டு போட்டு பாவம் மாமா. சொல்லு சொல்லு சொல்லு.
நட்டு வாக்காளி கொடு.
சந்தப்பேட்டையில என்னாச்சு
அந்த மட்டும் நம்ம
நீங்க கோவப்படுங்க, நானும் நின்னு போயிட பொறுமையா இருங்க.
ஐயோ பாடி தாங்காது.
அப்படி நீ குளுக்குற, அப்புறம் சில்லற காசு விழுந்தா என்னை சொல்ல.
அப்படியாவது குளிக்க விடு சாமி, குளிக்க விடு.
அவன் ஓசிலேயே நீ கூட லைன் பண்றேன்.
ஆறு ஆறு
நீங்க அவனை பிடிச்சி இப்படி குளுக்குனீங்களே, குளுக்கும் போது அவன் வீட்டு சாவியா பாங்க.
இன்னும் கொஞ்ச நேரம் குளிச்சிருந்தா விழுந்திருக்கும் எனக்கு.
என்ன சொல்ற? உன் மூஞ்சிய பாரு, என்ன
கை நல்லா விழுந்திருக்கும் எனக்கு.
அப்படியா லூசா இருக்குது?
சந்தப்பேட்டை இங்க இருக்கு, புறம்பேட்டை சொன்னீங்க.
இங்க இருக்கு, இங்க இருக்கு.
Tamil Nadu championship and Maruthamani Radhakrishnan very dangerous man, powerful,
ஏய், நீங்க ஏதோ ஹிந்தியில பேசிட்டே இருக்கீங்க, எனக்கு புரிய மாட்டேங்குது. ஆனா எக்கோ ஆஃப் பண்ணுங்க. ஏங்க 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 அந்த எட்டுல போய் என்னமோ சொன்னீங்க, என்ன சொன்னீங்க?
என்னடா பவர்
powerful and man MK Radhakrishnan. என்னண்ணே
பவர் புல்லு என்னடா புடுங்குற நீ?
எங்க அண்ணன் மாதிரி பவர் யாருக்கு இருக்கா
மாமா பாக்குற
ஆமா பவர் தூக்க
தெரியுமா?
என் மாமா எப்படி யார? என் மாமே மதுரை வீரே,
நல்ல மயிர புடுங்குன சூற
அவன் சொன்ன முடிய
அங்க அழகான பொம்பளை பிள்ளை அங்க போய் தூக்காம ஏன் கண்ணால தூக்குற பெண்றா அங்க போய் தூக்கலாம்.
கவட்டில் அரும்பார இருக்கு.
அதையும் பார்த்துட்டியா?
அப்ப அண்ணன் சட்டி போடல.
மாங்குயிலே பூங்குயிலே சேதி உன்னாலே என்ன தேடி வந்த நாடு இந்த நாடு. முத்து முத்து கண்ணாலே நான் சுத்தி இருந்தேன் பின்னாலே, முத்து முத்து கண்ணாலே நான் சுத்தி இருந்தேன் பின்னாலே. மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேள், ஒரு நாள் என்ன தேடி வந்த நாடு.
கொன்னையும்
ஐயா காவல்துறை இருக்கீங்களா?
இந்த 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 ஐயா நிக்கிறார்,
ஐயா என்னால ரெண்டு கொலை கத்து போடுங்கய்யா. இவங்களை கொண்டுட்டு நான் உள்ள விட போறேன்.
இந்த ஐயா நிக்கிறார்.
ஏன்னா நீயும் போறையில என்னையும் போக விட மாட்டேன்.
நம்ம புத்தருக்கு விளம்பரம்.
உத்தரகுளம்
You you
எனக்கா?
you
ஐயா நல்லா படிச்சாலே, நல்லா படிச்சோம், நல்லா படிச்சோம்.
வாம்பளி பதுக்கு நான் படிக்கணும். படிச்சு சொல்லுங்க மிஸ்டர். கரெக்டாக வந்து
சரி சரி படி. நான் நம்ம அண்ணன் தம்பிக்கல என்ன நம்ம அப்பா சம்பாதிச்சு வச்சது நம்ம ரெண்டு பேரும் பங்கு. படி படி. கொண்டுட்டு போயிட்டியா?
யாரையா கொண்டுட்டு போயிட்டா?
போட்டுக்கிட்டு போயிட்டேன்.
என்ன என்ன கொண்டு போயிட்டேன்?
என்னதான் இருக்கும் கொண்டுட்டு போனது? ஏங்க நீங்களே படிங்க.
அப்புறம் கடிச்சு விட்டேன் நக்கி விட்டேன் என்ன வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி சொடக்குன்னு உடைச்சு கம்புக்குள்ள தீய வச்சுட்டு போயிடும் மையமா. அப்ப கட்டி ஏறி போறேன் காலி பெண்ணே தெரியுதே உனக்கு.
பணம் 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 ஏன் பணம் பணம் ஏன் பணம்.
Konnayampatti SAN
என்னையா சொல்ற?
Nitish transport Maruthamani அவர்களுக்காக ரூபாய் 501.
டிரான்ஸ்பார்ம் இது என்ன கோமணம் கட்டிக்கிட்டு இருக்குது?
எனக்கு 500 ரூபாய் அன்பளிப்பு வழங்கி என் அன்பு சொந்தங்களுக்கு நன்றி நன்றி வணக்கம்.
சொல்லு கொடுத்தா இல்ல உன் புருஷனுக்கு.
ஏன் அவருக்கு படிக்க தெரியாது நினைச்சிட்டு இருக்கீங்களா? அதெல்லாம் நல்லா படிப்பாரு.
ஏய் உன் வேலையை பாரு, தலையிட்டுனா சரியா உன் கழுத்தரிப்பை மட்டும் அந்த போகும். அப்புறம்
இதுக்குதான் நல்லது, காலமே இல்லை.
எனக்கு இருக்க செயலுக்கு ஓயாம அடிச்சு அடிச்சு விடுறாங்க.
போய் சேர்ந்துட போது.
சொல்லிட்டேன்டா, ஏன்டா நீ அதிகப்படுத்துற? ஆமா, பேப்பர் வந்தது காசை காணா, பேப்பர் காசை காணா,
தென்பாண்டி சீமையில் தேரோட வீதியில மான் போல வந்தவன் யாரடித்தாரோ யாரடித்தாரோ வளரும் பிறையே தேயாத இனியும்.
காசை
எந்த அண்ணன்டா தம்பி மடுவுல கை வைப்பாரு
இந்த பிள்ளை பேசாம நிக்குது, நீ போய் அவரை போய் என்னமோ பண்றீ நீ.
பாத்தியா? அவன் பார்த்தியா இங்க வாம பிள்ளை இருக்கான் பாரு. ஏன்னா நான் பேசி நாங்கள் விளையாண்டோம்னா வீடியோ வச்சுட்டு போயிடுவோம். உள்ள திறமையான கலைஞர்லாம் வந்திருக்காங்க, அதனால நாங்கள் முடிச்சுக்கிறோம். ஏன்னா நீங்கள் சொல்லி போடுவீங்க கிராமத்தார்கள். இதை பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் சந்திச்சிருக்கேன். சரிதானே? இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, நீ மணி ஆடிட்டு உட்காந்துருக்க என்ன?
என்ன நடந்தது?
நீ வா.
இந்த கூதலுக்கு அப்பா ஐயா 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 கூதல் எனக்கு குளிர் அடிக்குது அம்மா அம்மா. இந்த கூதலுக்கு ஒரு போர்வை கிடைக்காதா? ஐயோ,
உன் செவத்த உடம்ப நான் குளிர்காய விட மாட்டேன், குதடிக்க விட மாட்டேன். உனக்கு நான் இன்னிலிருந்து சொற்றா இருந்து உன்னை காப்பேன்.
நான் ஜிப்பா இருப்பேன். ஜிப்பு போலன்னா அந்த சொட்டுக்கு மதிப்பே இருக்காது.
எங்க ராட்டின வர்றேன் பாத்தியா? உனக்கு நான் என்ன செஞ்சேன்?
என்னமே செய்ய மாட்டேடா, என்னமே செய்ய மாட்டேன், என்னையும் செய்ய விட மாட்டேன். தலையெழுத்து
<laughs> வசனம் மறந்து வச்சு முண்டைக்கு நாங்க பெத்து வாங்கோலி எதைய கவனம் மாதிரி. ப்ளீஸ் ப்ரோ, இன்னைக்கு லவ்வர்ஸ் டே,
நீ பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனாலும் பார்த்து.
வேற மாதிரி பேசுவேன்.
அத சூடு வச்சுடுங்க வாயில.
காதல தினத்துக்கு உனக்கு நான் கருவாடு வாங்கி தருவேன்.
அம்மா கருவாடு தொண்டைக்கு நல்லது.
ஏங்க எல்லாம் ரோஸும் டைரி மில்க்கும் தானே வாங்கி கொடுப்பாங்க, நீங்க என்ன கருவாடு வாங்கி தரேங்கிறீங்க?
காலைல வந்து போய் கருவாடு வாங்கி தரேன்டா. அல்வா வாங்கி கொடு, மல்லிகைப்பூ வாங்கி கொடு. 3 மூலம் மல்லிகைப்பூ உன்னை முட்டை விட்டு பாக்குது.
ஐயா எங்க ரம்பத்தை போட்டு உன் மரத்தை அறுக்க பாக்குறேன் பாரு. அவன் சொல்றானா, நீ அவன் பக்கம் திரும்பாத தங்க, உனக்கு என்ன
திரும்பாத, என் பக்கம் திரும்பவே திரும்பாது. அங்க தோலை திருப்பி கொடு.
சொல்லி விட்டு அப்படியே ஒரு கம்மா முக்குளிப்பேன் மாதிரி இருந்தா உள்ள வாடா, உன்னை கட்டி வச்சுக்கிட்டு உன்னை ரிங்கு ரிங்கா அடிக்கல.
கட்டி வச்சுட்டு அடிச்சு விட்டு.
அப்ப கூட அவன் அதைத்தான் சொல்ல.
ஐயோ
கொடைக்கானல் உன்னை கூட்டிட்டு போயிருப்பேன், குளிர்.
ஆமா, கொடைக்கானல் கூட்டிட்டு போனா ரொம்ப குளிரா இருக்கும்.
ஹாங்காங் கூட்டிட்டு போயிருப்பேன், குரங்கு இருக்கும், ஊர் நம்பது பொத்திக்கிட்டு இருக்கு. அதனால உனக்கு நான் தனானில தச்சு இது தரவா, அது பேர்
தலானில வச்சு வெள்ளரிக்காய் பிஞ்சு தர வேண்டிய இருக்கேன். நீ வாட்டு வச்சு படுத்துக்கிற தலைக்கு தலைகாணி. ஐயோ இந்த குளிருக்கு அப்படியே இழுத்து பொத்திக்கலாம்டா.
கடைசி வரைக்கும் நீ வந்து ஒரிஜினல் வாங்க முடியாது, சிராக்ஸை தான் வச்சிருக்கணும்.
எனக்கு போதும் குளிர்.
நான் தான் ஒரிஜினல். வாடா என் தங்கம்,
வாடா தங்கம், என் தங்கம் ஏதோ நேரம் விற்கிது. எங்க வாங்க போற நீ? படகு முடி கூத அடிக்குது, குளிருது.
உன் வீட்டுக்குள்ள நான் டிவியா இருப்பேன்,
நான் சுச்சியா இருக்கேன். டிவியா இருந்தா எப்படி சுச்சியா?
நான் டோல்கட்டா இருப்பேன்.
நான் கம்பியா இருக்கேன்.
தலைவா
ஆமா, இந்திய ராணுவம் ஒரு 12,000 பேர்த்த கொன்றுச்சு, 2 பேரும் கை தட்டினாலும் எனக்கு பெருமை. இதுக்கு போய் இது கை தட்டியே நேத்து ஒரே விக்ஸ் மிட்டாய்க்கு அடிச்சுக்கிட்டாங்க தட்டியே வேப்பையம்மா. இங்க நீ வா,
வா வா வா
அங்கிட்டு போகாத, அங்கிட்டு போகாத.
போ, அங்கிட்டு போகாத போகாத.
அவன் பம்பரத்தை சுத்த பாக்குறேன், நீ எப்பத்தேன்னு தெரிஞ்சுற.
வாடா வா, வாடா ஜோக்கர் வாடா
வாடா ரம்மி வாடா.
வாடா, ஒரு ஆயத்தங்கடா.
ஏ சூத்துவதி, உன்னை குச்சி புடைய பாத்துக்கோ நீங்க.
அட நொம்மா பன்னெண்டா
ஒரு ரெண்டு
ஒரு தாயா
ஒரு குத்து போற ஒரு குத்து 12.
உள்ள கொண்ட சத்த உள்ள வாயோட வாய்.
I love you Jaya.
ஓ
ரொம்ப சிரிக்காத, சிரிக்க கூடாது ஐயா.
சும்மா கிடக்க போற, சும்மா கிடக்க போற, இன்னைக்கு கிடப்ப.
என் மாமி லவ் பண்றேன்னு சொல்றாரு.
நீ அவனை நம்புனா அதுக்கு ஏமாந்து போயிருவ.
எதுக்குன்னு சொல்லவே இல்லைங்க. எதுக்கு ஏமாந்து போயிருவேன்?
அதுக்குத்தான் அதுக்குதான் அதுக்குதான் அதுக்குதான்.
ஆமா, நீ ஏமாந்து வருவா ஐயா. எனி டைமும் போஸ்ட் மரத்துல சுமந்து வருவாரு. அதுக்கே ஏதோ தண்ணி குடிச்சதுக்கு நீர் கசியுது.
என் மாமனை கல்யாணம் பண்ணி நான் பிள்ளையா பெற்று கொடுப்பேன்.
வாங்க ஐயா, வாத்தியார் ஐயா.
ஊரு பெரிய ஊடா, காசு தர மாட்டாங்க ப்ரோ. கொடுத்துட்டாங்களா ஐயா?
இந்த சிறப்பான ஒரு நாடகத்தை நடத்துவதற்கு எங்கள் கமிட்டியிலே
இதெல்லாம் உங்களை கூட ஏற்றி வைக்காத அளவுக்கு ஆகிப்போச்சு.
மனிதநேயமிக்க பண்பாளர் அருமை சகோதரர் MKR அவர்களை குன்னையூருக்கு கூட்டி வர வேண்டும் என்று நாங்கள் கமிட்டிகளே ரொம்ப ஆசைப்பட்டோம். அதற்கு காரணம் என்னவென்றால், அவர் கிட்டத்தட்ட ஒரு 100-150 முதியோர்களை வைத்து அவர்களுக்கு பெற்ற தாய் தகப்பனை போல் இன்று வரை பார்த்து கொண்டிருக்கின்றார். அதை இல்லாமல் ஒரு 4 வீடுகளை கட்டி.